ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் venpongal எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி எடுத்து அதே கிளாஸ் அளவுக்கு ஒரு கிளாஸ் பாசி பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ அது கூட தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரெண்டையும் கழுவி எடுத்தாச்சு. இப்போ அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். நான் இப்போ குக்கரில் தான் venpongal செய்ய போகிறேன். இப்போ தண்ணி வந்து ஒரு கிளாஸ் எடுத்தோம்ல, அந்த 2 கிளாஸ் மொத்தம் எடுத்துக்கோம். பச்சரிசியும் பாசி பருப்பும் அந்த 2 கிளாஸ்க்கு 8 கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். 8 கிளாஸ் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். நல்லா venpongal நல்லா குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அதை மூடிக்கலாம். உப்பு போட மறந்துட்டேன், உப்பு போட்டுக்கலாம். சரி, உப்பு போட்டுட்டு இப்போ மூடி வச்சு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 3 விசில் வந்துருச்சு. venpongal நல்லா குழைவாக வந்திருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி இருந்தால் தான் venpongal நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தாளித்து ஊற்றிக்கலாம். நம்ம நெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு 2-3 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி இப்போ அது கூட மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு போட்டு அடுத்தது சீரகம் போட்டுக்கலாம். மிளகு சீரகம் ரெண்டும் நல்லா பொரியட்டும் நெய்யில். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், முந்திரி கொஞ்சமாக போட்டுக்கலாம். முந்திரி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேணா போட்டுக்கலாம், எல்லாம் இருக்கலாம், போடாமலும் செய்யலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு எல்லாம் தாளிச்சாச்சு. கருவேப்பிலையும் நல்லா நெய்யிலே பொரிஞ்சிச்சு. இப்போ இதை நம்ம அந்த பொங்கல் கூட சேர்த்துக்கலாம். முந்திரிலாம் நல்லா இப்போ தான் பொன்னிறமாக ஆகுது பாருங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு நல்லா பொன்னிறமாக வறுத்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் முந்திரி நெய்யில் வறுக்கும் போது.
நல்லா எண்ணெயில் எல்லாமே பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை பொங்கல் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு சாப்பிட வேண்டியதான். ரெண்டு கரண்டி பொங்கல் வச்சு, ஒரு வடையும் வச்சு, சாம்பாரும் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி பொங்கல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.